Hi friends, welcome to RAMOK channel. இன்றைக்கி சிக்கனில் ஈரல், சிக்கன் ஈரல் தொக்கு ரெசிபி பார்க்கலாம். ஒரு 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பொன்னிறமாக வதங்குற வரையுமே வதக்கிட்டு, தக்காளி ஒரு 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, ஈரலை வந்து குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 50 ருபீஸ்க்கு தான் ஈரல் வாங்கியிருந்தேன். அதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு 3 மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதும் ஒரு 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சம் சிக்கன் மசாலா, அதாவது தொக்கு மசாலா, சிக்கன் மசாலா கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா சுருள ஒரு எண்ணெய் மேலே வர வரையும் நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு, அது இறக்க போகிற நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி மேலே தூவிட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.